காலம் உள்ளவரை கலைஞர் என்று நான் சொல்ல அவர் உருவாக்கிய பண்டிகள் கல்லூரிகள் அவர் வகுத்த திட்டங்கள் அவர் இடித்து தகர்த்திய பல்லாண்டு காலமாக பலடூர் காலமாக கட்டி காக்கப்பட்ட மூட நம்பிக்கைகள் உடைத்திருப்பது இவையெல்லாம் இருக்கிறதோ அன்று வரை கலைஞர் பொதுமக்களின் மனதில் எழுந்து கொண்டுதான் இருப்பார் அதனால்தான் அவர் இந்த அரங்குக்காக அமைத்த ஒரு தலைப்பல்ல காலம் உள்ளவரை என்பது காலம் கடந்த ஒரு தலைவனாக நாம் கலைஞரை காண வேண்டும் இங்கு திரை ஆண்ட கலைஞர் நிலம் ஆண்ட தலைவர் என்று போட்டிருக்கிறார்கள் அது கூட தகுதி என்று நான் கருதுகின்றேன் அது இறந்த காலம் திரை ஆண்டு கொண்டு இருக்கின்ற நிலம் ஆண்டு கொண்டு இருக்கின்ற தலைவர் என்றுதான் நான் அவரை சொல்லுவேன் என்றால் திரை ஆண்டு கொண்டு இருக்கிறது என்றால் இன்றளவும் கூட இன்றளவும் கூட இன்னைக்கு அவங்க எள்ளரசி அம்மா வந்து அவ்வளவு பேசினாங்க இப்பதான் நல்ல ஒரு மழை இடிச்சு இறங்கின மாதிரி இருக்க உடனே என் பேரை கூப்பிட்டாங்க நான் என்ன பேசுகிறேன் எனக்கு தெரியல அவங்க பேசுறதுல இருந்து நான் இன்னும் அந்த அவங்க அப்படி கடைசியா இதை புயல் காத்துக்கிட்டு இருக்கு அனுபவிக்கணும் ஏன் திரை ஆண்டு கொண்டிருக்கின்ற கலைஞராக நான் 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 சொல்லுகிறேன் என்றால் இன்றளவும் இன்றளவும் கூட ஒரு நடிகன் ஒரு இளைஞன் ஒரு நடிகனாக வேண்டும் என்றால் அவருடைய பயிற்சி காலகட்டத்தில் பராசக்தியின் வசனம்தான் சொல்லி தரப்படுகிறது ஆமாம் அந்த பராசக்தி கோர்ட்டு சொல்லும் போது எனக்கு பொறாமையாவும் இருந்துச்சு கொஞ்சம் இருந்துச்சு எப்படி எப்படி எவ்வளவு அழகா பேசுறீங்க அது அவருடைய எழுத்தனுடைய பலம் அது ஆக இன்றளவும் கூட இன்றளவும் கூட தமிழ் சினிமாவில் ஒரு இளைஞன் ஒரு இளைஞன் நடிகனாக வேண்டும் என்று நினைத்தால் சொன்ன முதல் முதலாக முதல் அச்சரமாக இன்னும் அவருடைய எழுத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நிலம் ஆண்ட நிலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கிருந்தது எத்தனை கட்டுப்பாட்டுக்குள் எத்தனை வேறுபாட்டுக்குள் எத்தனை இருளின் மூலிகை கிடந்த இந்த இந்த ஒரு பெரும் சமுதாயத்தை பெரியார் கண்ட அண்ணா எதிர்பாராத நிலையில் வரைந்து திகைத்து நிற்கும் போது அந்த பொறுப்பை அவர் தலைமை பொறுப்பேற்பார் என்று நான் சொல்ல மாட்டேன் அந்த பொறுப்பை அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இதுவரை இது நாள் வரை இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர காலத்திற்கு பிற்பட்ட ஒரு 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 தேர்தல் சூழலில் இன்றளவுக்கும் அவர் வளர்த்த ஒரு மன தம்பு அவர் வளர்த்த ஒரு மன தெளிவு இந்த நாற்பதுக்கு நாற்பது என்ற சொல்லியிருக்கிறது என்றால் அவர் இன்றும் இந்த நிலத்தை ஆண்டு கொண்டுதான் இருக்கின்றார் இது வேலை போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல என்றாலும் நாம் இதை அடுத்த தலைமுறையினருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது இன்றைக்கு இருக்கிற இளம் பிள்ளைகள் எதையும் எதையும் அந்த ஒரு ஒரு புல் மெசேஜ் போன்ல வந்தா முழுசா அதிகிறது கூட அவங்களுக்கு வந்து அவகாசம் கிடையாது அப்படி தட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாமே வேகமா போயிடுது இந்த காலகட்டத்தில் தான் இன்று இவ்வளவு சுதந்திரமாக வாழ்கின்ற இந்த சமுதாயத்திற்கு காரணகர்த்தா ஒருவன் இருந்தான் அவர்தான் டாக்டர் கலைஞன் என்பதை நாம் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம் நான் தம்பி அமைத்த அந்த புகைப்பட கண்காட்சிக்கு நான் போனேன் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க பாத்துட்டீங்களா நீங்க பாத்துட்டு இருந்தாலும் தயவு செஞ்சு அடுத்த முறை உங்க குழந்தைகளை நீங்க கண்டிப்பா கூப்பிட்டு எனக்கு என்னவோ அது ஒரு அந்த குழந்தைகளுக்கான ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன் ஏன்னா போன முறை வந்தோஸா இருந்துச்சு போட்டோதான் இந்த தடவை கூப்பிட்டாரு என்ன அவர் விட்டுருக்கலாமே போன தடவை போட்டோ படம் தானே திரும்பி காமிக்க போறோம் ஏன் திருப்பி கூப்பிடணும்னு அவர் நினைக்கல திரும்பி கூப்பிட்டாரு இல்லன்னு எல்லா தம்பியும் நான் வந்து போன தடவை தான் பார்த்தேன்னு நான் நேரடியாக நிகழ்ச்சிக்கு வரேன் இல்ல இல்ல நீங்க வாங்கன்னாரு உரிமையோடு அடிக்காத குறையா அன்போடு கூட்டுள்ளவாரு இல்ல நீங்க வாங்க ஒரு மணி நேரம் தான் எக்ஸ்ட்ரா வந்தாரு போய் போது போன முறை புகைப்பட காட்சியில் என்ன பார்த்தேனோ அதை விட ஒரு நூறு மடங்கு ஆச்சரியம் எனக்கு காத்த ரொம்ப கவனமா போன புகைப்பட காட்சியில வச்ச ஒரு சில போர்க்கள்தான் இருந்தது எல்லாமே புதுசா வடிவமைச்சு புதுசா பெயிண்டிங் பண்ணி அதை போட்டோ எடுத்து அமைச்சிருந்தார் நிறைய ஆச்சரியம் நாங்கள் உள்ளே நுழைந்தவுடன் கலைஞர் உயிரோடு வந்து பேசுவது போல ஒரு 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 நிகழ்ச்சி அமைச்சிருந்தார்கள் என்ன நான் அதை நானு சத்திரத்தை விஜயகுமார் நாங்கள் இதே தொழில இருக்கவங்க ஆனா எங்களுக்கே ஒரு பெரும் ஆச்சரியமாக இருந்தது உயிரோடு வந்து வரவேற்பது போல் கலைஞர் அப்படியே தோன்றினார்கள் என்கின்ற ஒரு மிக அரிய ஒரு மிகிலே அது அப்புறம் அப்புறம் அந்த மாபெரும் மனிதனின் வாழ்க்கை வரலாற்றை ஏழு நிமிடத்தில் தொகுத்து வெட்டி அதை அந்த திரையிலே காண்பித்தார்கள் அது விட மிக மிக ஒரு குழந்தைக்கான ஒரு பேராவலை எங்களுக்கு கொடுத்தது அவர்கள் அந்த கலைஞரின் வாழ்வை தொழில்நுட்பத்தில் காண்பித்தது நாம் எந்த நிகழ்வு என்றாலும் எந்த பொருள் என்றாலும் இப்படித்தானே பார்க்கின்றோம் அந்த பொருட்காட்சியில் இப்படி திரும்பினால் கலைஞர் இப்படி திரும்பினால் கலைஞர் இப்படி திரும்பினால் கலைஞர் கலைஞர் உண்மையாக எங்கு நோக்கினும் இருப்பாரோ அதுபோலவே அந்த எந்த பக்கம் திரும்பினாலும் அவர் பொங்கல் பாடுகின்ற பெண்மங்களை அமைத்திருந்தார்கள் எப்படி இவர் காலத்த காலம் உள்ளவரை இது மேடை போட்டு சொல்ல வேண்டியதல்ல அது அது கல்வெட்டில் செதுக்கியது போல் அவர் இருப்பார் அந்த அவர் வாழ்ந்த காலத்தில் நான் வாழ்ந்தேன் என்கிற பெருமை எனக்கு அவர் எழுதிய எழுத்தை நான் அதை நான் அதை நடித்தேன் என்பதில் எனக்கு பெருமை இவ்வளவு பெரிய கூட்டத்தில் அதோ

இப்ப நான் இப்ப நல்லா ஒரு நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சிக்கு போனோம்னா என்ன போட்டு போனோம் என்ன கலர் போட்டு போனோம் அதெல்லாம் தலைவருக்கு இருந்ததே கிடையாது அப்போ வீட்டுக்கு போனா வெளியில வரும்போது வெள்ளை உடையோடு வருது வீட்டுக்கு போனா என்ன லும்பியோடு இருப்பாரு அதே லும்பியோடு இருப்பாரு மக்களுக்கும் எனக்கும் ஒரு ஒரு இடைவெளி இருக்கக்கூடாது தோற்றத்திலும் சரி எண்ணத்திலும் சரி என்று எண்ணுகின்ற ஒரு மாமனித பேச்சும் அப்படிதான் பல தலைவர்களையும் கழிவறைகளை தெரியல எங்க பார்த்தாலும் வறட்டுத்தனமான ஒரு ஒரு பயிற்சி செய்து சொல்லப்படுகின்ற ஒரு ஒரே தான் சொல்வாங்க கலைஞர் அப்படி இருந்ததே கிடையாது சக மனிதனை போல குடும்பத்தில் ஒருவராக குடும்பத்தில் தலைவனாகத்தான் அவர் பேசுவார் அந்த பண்பை எனக்கு பிடிக்கும் அந்த பண்பை நான் என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய வாழ்வில் கடைபிடிக்கிறேன் என்பதுதான் அவரை ஒரு ஆசிரியர் நான் என்று எழுநூறு படங்களில் நடித்து கொடுத்து விட்டேன் இருந்தாலும் அவரோடு அவருடைய எழுத்து வசனத்தில் எழுதிய அந்த நான் மூன்று நான்கு படங்களை தாழ்வு முழுவதும் நான் மறக்க மாட்டேன் நான் திரைப்படக் கல்லூரியில்

அங்கு அங்கு இருந்த இருக்கையை தெரண்ட சத்தத்துடன் எடுத்து போட்டு உட்காக கால் மேல் கால் போட்டு கொண்டிருக்க சுமதி சுமதி கையில் நடுக்க நடுக்கத்துடன் ஒரு காப்பி தம்பளரை கொண்டு வந்தால் எழுதுவார் இதுல இயக்குனர் எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இதப்பா கலைஞர்கிட்ட இருந்து வந்தது படிச்சிருந்தாலே போதும் நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாத்துலயும் தெளிவாக உட்கார்ந்து எழுதுவார் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் ஆளுமுகம் கொண்டு எப்படி ஒரு மனிதன் வாழ முடியும் ஒரு அரசியல் தலைவர் அரசியல் தலைவராக இருக்கலாம் ஒரு தொழிலதிபர் தொழிலதிபராக இருக்கலாம் ஒரு எழுத்தாளர் எழுத்தாளராக இருக்கலாம் ஆனால் கலைஞரவர்கள் தன்னுடைய தன்னுடைய காற்றுவட்டை பல்வேறு இடங்களில் பதித்து விட்டு வந்திருக்கிறார் நாடகங்கள் அவர் எழுதிய நாடகங்கள் என்றென்று மேடையேற்ற பெறுகிறதோ கலைஞர் போகிறார் அவர் எழுதிய வசனங்கள் திரைக்கதையில் அவர் பேசிய அவர் பேசிய வசனங்கள் அவர் வசனங்களா எழுதினார் வசனங்கள் எழுதவில்லை தனக்கு எழுத்தாளனாக பொறுப்பாக இருக்கின்ற தன்னுடைய சமூக கடமைகளை சார்ந்த கருத்துக்களை அவர் சொன்னார் அந்த கருத்துக்கள் சொல்கின்ற வரையில் அந்த இன்னைக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி வந்துச்சு இன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்குதுன்னா இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்துல வந்து இன்னும் இருநூறு முன்னூறு ஆண்டுகள் கடந்தாலும் ஏழாம் தேதி இந்த இடத்துல சேகர்பாபு அவர்கள் இருக்கும் போது கலைஞருடைய படங்கள் கலைஞருடைய எழுத்துக்கள் கலைஞருடைய கலைஞருடைய பாடங்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அம்மாமனிதன் காலம் உள்ளவரை இருந்து தானே ஆக அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் அவர் போட்ட திட்டங்களில் என் வாழ்க்கையில் முன்னேறி அவருடைய வசனங்களை பேசி இருக்கின்ற இருந்தேன் என்கின்ற பெருமையோடு நான் அகர்கின்றேன் அவருக்கு வயதில்லை உங்கள் எல்லோருக்கும் இருக்கும் எனக்கும் ஒரு ஆறு வயது கிடந்திருக்கலாமே அப்படி என்று தோன்றிருக்கும் அவர் எங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படித்தான் நான் பார்க்கின்றேன் நூறு அல்ல இருநூறு அல்ல முன்னூறு அல்ல ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் அவர் காலம் உள்ளவரை நம்முடைய மனதில் இருந்து கொண்டிருப்பார் நாம் கற்றுக் கொடுக்கின்ற நாம் உருவாக்குகின்ற அடுத்த தலைமுறையிலும் அவர் இருப்பார் அது இருக்க செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன் மீண்டும் உங்கள் எல்லோரையும் எல்லோரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி மீண்டும் இவ்வளவு அழகாக ஒரு மன அழுத்தம் இல்லாமல் நேர்த்தி